அனைவருக்கும் வணக்கம். நான் சித்த மருத்துவர் பிரபாத். நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பல்வேறு மூலிகைகள் பற்றிய தகவல்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற மூலிகை மாதுளை பழத்தோல். மாதுளை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச மற்றும் ரொம்ப பிடிச்ச ஒரு பிளான்ட்டு. அந்த மாதுளையில் என்னெல்லாம் மருத்துவ குணம் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு தென்னை மரத்தில் எப்படி எல்லா பார்ட்டும் கமர்ஷியலாக யூஸ் ஆகுதோ அதே மாதிரி தான் இந்த மாதுளையில் இருக்கக்கூடிய பழம், பிஞ்சு, அதோட பழத்தோல், விதை அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. இந்த மாதுளை பழ தோலில் என்னெல்லாம் மருத்துவ குணம் இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். டாக்டர், எனக்கு எப்போவுமே சாப்பிட்டதும் பேதி ஆகுது, அடிக்கடி பேதி ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த மாதுளம் பழ தோலை எடுத்துக்கிட்டு அது கூட லவங்கப்பட்டை, லவங்கம் கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனை சரியாகும். சித்த மருத்துவத்தில் கழிச்சல் என்று சொல்லக்கூடிய டயேரியா கண்டிஷனில் கொடுக்குற பெரும்பான்மையான மருந்துகளில் இந்த மாதுளம் பழத்தோல் ஒரு முக்கியமான பொருளாக சேர்க்கப்படுது. இந்த மாதுளம் பழ தோலை 1 கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தோம்னா இந்த கழிச்சல் வகை சரியாகும். வயிற்று வலிக்கு மாதுளம் பழ தோலை எடுத்து சுட்டு பொடியாக்கி வச்சுக்கிட்டு அதை கோதுமை சாதத்தோடு கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா அது சரியாகும். மாதவிடாயில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்குக்கு இந்த மாதுளம் பழ தோலை அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கிட்டு அது கூட புளித்த மோர் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சரியாகும். மூலம் என்று சொல்லக்கூடிய பைல்ஸ் இருக்கவங்க ப்ளீடிங் ஆகிற டைமில் இந்த மாதுளம் பழ தோலை தண்ணீரை கலந்து வச்சுக்கிட்டு மோஷன் போன அப்புறம் இந்த தண்ணியை கொண்டு கழுவி வரனால மூலத்தில் உண்டாகக்கூடிய புண்ணும் ஆறும், அந்த இரத்த கசிவும் நிற்கும். இந்த மாதுளம் பழத்தோல் மூலம் மற்றும் வயிற்றுப்போக்குக்கு சித்த மருத்துவத்தில் கொடுக்குற பெரும்பான்மையான மருந்துகளில் ஒரு முக்கிய மூலப்பொருளாக சேர்க்கப்படுகிறது. இவற்றை சித்த மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பெற்று பயன்பெறலாம். மேலும் இது போன்று பல்வேறு மூலிகை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.